ஸ்ரீ MAHA VISHNU ASHTOTHRA SADANAMAVALI. சனிக்கிழமைகளில் பெருமாளை நினச்சி இந்த அஷ்டோத்திரத்தை படித்து துளசி இலை வச்சு அர்ச்சனை பண்ணி பெருமாளுக்கு தயிர் சாதம் நிவேதனம் செய்தால் பெருமாளின் பரிபூர்ண அனுகிரக கடாட்சம் எல்லாருக்கும் கிடைக்கும். ஓம் விஷ்ணவே நமக. ஓம் லக்ஷ்மிபதே நமக. ஓம் கிருஷ்ணாய நமக. ஓம் வைகுண்டாய நமக. ஓம் கருடத்வஜாய நமக. ஓம் பரபிரம்மணே நமக. ஓம் ஜெகநாதாய நமக. ஓம் வாசுதேவாய நமக. ஓம் திரிவிக்ரமாய நமக. ஓம் தைத்யாந்தகாய நமக. ஓம் மதுரிபவே நமக. ஓம் தாக்ஷ்யவாகனாய நமக. ஓம் சனாதனாய நமக. ஓம் நாராயணாய நமக. ஓம் பத்மநாபாய நமக. ஓம் ஹிருஷிகேசாய நமக. ஓம் சுதாபிரதாய நமக. ஓம் மாதவாய நமக. ஓம் புண்டரீகாட்சாய நமக. ஓம் ஸ்திதிகர்த்ரே நமக. ஓம் பராத்பராய நமக. ஓம் வனமாலினே நமக. ஓம் யஜ்ஞரூபாய நமக. ஓம் சக்கரபாணியே நமக. ஓம் கதாதராய நமக. ஓம் உபேந்திராய நமக. ஓம் கேசவாய நமக. ஓம் ஹம்சாய நமக. ஓம் சமுத்திரமதனாய நமக. ஓம் ஹரையே நமக. ஓம் கோவிந்தாய நமக. ஓம் பிரம்மஜனகாய நமக. ஓம் கைடபாசுரமர்தனாய நமக. ஓம் ஸ்ரீதராய நமக. ஓம் காமஜனகாய நமக. ஓம் சேஷசாயினே நமக. ஓம் சதுர்புஜாய நமக. ஓம் பாஞ்சஜன்யதராய நமக. ஓம் ஸ்ரீமதே நமக. ஓம் சாரங்கபாணியே நமக. ஓம் ஜனார்தனாய நமக. ஓம் பீதாம்பரதராய நமக. ஓம் தேவாய நமக. ஓம் சூரியச்சந்திர விலோச்சனாய நமக. ஓம் மத்ஸ்யரூபாய நமக. ஓம் கூர்மதனவே நமக. ஓம் குரோதரூபாய நமக. ஓம் ரிஷிகேச ஓம் நிருகேசரிணே நமக. ஓம் வாமனாய நமக. ஓம் பார்கவாய நமக. ஓம் ராமாய நமக. ஓம் பலினே நமக. ஓம் கல்கினே நமக. ஓம் ஹயானனாய நமக. ஓம் விஸ்வம்பராய நமக. ஓம் சிசுமாராய நமக. ஓம் ஸ்ரீகராய நமக. ஓம் கபிலாய நமக. ஓம் துருவாய நமக. ஓம் தத்தாத்ரேயாய நமக. ஓம் அச்சுதாய நமக. ஓம் அனந்தாய நமக. ஓம் முகுந்தாய நமக. ஓம் ததிவாமனாய நமக. ஓம் தன்வந்தராய நமக. ஓம் ஸ்ரீனிவாசாய நமக. ஓம் பிரத்யும்னாய நமக. ஓம் புருஷோத்தமாய நமக. ஓம் ஸ்ரீவத்ச கௌஸ்துபதாராய நமக.
ஓம் ஸ்ரீவத்ஸ கௌஸ்துபதராய நமக. ஓம் முராராதயே நமக. ஓம் அதோக்ஷஜாய நமக. ஓம் ரிஷபாய நமக. ஓம் மோகினி ரூபதாரிணே நமக. ஓம் சங்கர்ஷணாய நமக. ஓம் பிருதவே நமக. ஓம் க்ஷீராப்திசாயினே நமக. ஓம் அனிருத்தாய நமக. ஓம் பக்தவத்சலாய நமக. ஓம் நராய நமக. ஓம் கஜேந்திரவராய நமக. ஓம் திரிதாம்னே நமக. ஓம் பூதபாவனாய நமக. ஓம் ஸ்வேதத்வீப சுவாஸ்தாய நமக. ஓம் ஸ்வேதத்வீப சுவாஸ்தவ்யாய நமக. ஓம் சனகாதி முனித்யேயாய நமக. ஓம் பகவதே நமக. ஓம் சங்கரப்பிரியாய நமக. ஓம் நீலகாந்தாய நமக. ஓம் தராகாந்தாய நமக. ஓம் வேதாத்மனே நமக. ஓம் பாதராயணாய நமக. ஓம் பாகீரதி ஜன்மபூமி பாத பத்மாய நமக. ஓம் சதாம் பிரபவே நமக. ஓம் ஸ்வபுவே நமக. ஓம் விபவே நமக. ஓம் கனஷ்யாமாய நமக. ஓம் ஜகத்காரணாய நமக. ஓம் அவ்யயாய நமக. ஓம் புத்தாவதாராய நமக. ஓம் சாந்தாத்மனே நமக. ஓம் லீலாமானுஷ விக்கிரகாய நமக. ஓம் தாமோதராய நமக. ஓம் விராட் ரூபாய நமக. ஓம் பூதபவ்ய பவத் பிரபவே நமக. ஓம் ஆதிதேவாய நமக. ஓம் தேவதேவாய நமக. ஓம் பிரகலாத பரிபாலகாய நமக. ஓம் ஸ்ரீ மகாவிஷ்ணவே நமக. ஓம் ஸ்ரீ மகாவிஷ்ணவே நமோ நமக.